ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி நாற்பத்து மூன்று. ஓம் ஆத்மானந்த பிரகாசாய நமக. ஆத்ம ஞானமாகிய பேரின்பத்தால் ஒளி வீசுபவருக்கு நமஸ்காரம். குருவின் திருவருளால் பெற்றுவிட்ட ஆத்ம ஞானம், அதாவது ஆத்மானுபவம் நிறைய பெற்று நிரம்ப பெற்று இங்கும் அங்கும் அலைந்து கொண்டே சீரடிக்கு பாபா வந்தபோது வாலிப பருவத்திலிருந்த அவருடைய முகத்திலிருந்து அரியதொரு தேஜஸ் வெளிப்பட்டு அதுவே தேவதாஸ், ஹங்காங்கீர் போன்ற சாதுக்களையும் மகள்சாபதி, அப்பாபில் போன்ற சான்றோர்களையும் வசீகரித்தது. பாபா பெற்றுவிட்டிருந்த ஆத்மானுபவமே எப்போதும் பேரின்ப நிலையை அளித்து தேஜஸாக வெளிப்பட்டது. கடவுளை பற்றி பேசிக்கொண்டிருந்த ஒருவரிடம் பாபா, ஏன் கடவுள் கடவுள் என்று பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள்? கடவுள் என் சட்டைப்பைக்குள் இருக்கிறார் என கூறினார். ஒரு சமயம் தமது இதயத்துள் ஹரி புகுந்து விட்டதாக கூறியுள்ளார். அருவமான பரமாத்மா ஸ்வரூபத்தை பெற்றுவிட்டதால் பாபாவால் தம்முள் ஹரி இருப்பதாகவும் கடவுள் தம் சட்டைப்பைக்குள் இருப்பதாகவும் கூற முடிகிறது. இன்று வையகம் முழுவதும் பாபா மகா சமாதி அடைந்து நூறு ஆண்டுகளுக்கு பின்பும் உடல் மறைந்தும் பரமாத்மா ஸ்வரூபம் பேரின்பம் எனும் ஒளியை வீசி லட்சோப லட்சக்கணக்கான மக்களின் அஞ்ஞானம் எனும் இருளை போக்குகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.